TAP TV நேயர்கள் அனைவருக்கும் மல்லிகார்ஜுனனின் அன்பு வணக்கங்கள். பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி உத்திர திருநாள்னா என்ன? சூரியன் மீன ராசியில் பிரவேசிக்கும் நாள் பங்குனி மாதம் ஆரம்பிக்கும் நம்மளுக்கு. அதே போல உத்திர நட்சத்திரமும் பங்குனி மாதமும் சேர்ந்த நாள் தான் பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி உத்திர திருநாள் மிகவும் விசேஷம் வாய்ந்தது. அப்படி என்ன சார் விசேஷம் வாய்ந்தது அப்படின்னா, காலப்புருஷ சக்கரத்துக்கு மீன ராசி 12வது ராசி. அதே போல உத்திர நட்சத்திரம் 12வது நட்சத்திரம். இந்த 12வது ராசியும் 12வது நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்த நாள் தான் பங்குனி உத்திர திருநாளா நம்ம வந்து கொண்டாடுகின்றோம். இந்த திருநாளில் முருகன் கோயிலில் எதுக்கு சார் இவ்வளவு விசேஷங்கள் நடக்குது அப்படின்னா, இது ஒரு சின்ன கதையிலிருந்து பார்க்கலாம். முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்கிறார். அந்த வதம் செய்தனால் இந்திரன் வந்து அவருக்கு வந்து இந்திரலோகம் வந்து அவருக்கு சொந்தமாகின்றது, அவருக்கு வந்து கிடைக்கின்றது இந்த இந்திரலோகம். அதனால் அவர் வந்து முருகனுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டே இருக்காரு. அதற்குண்டான ஸ்டெப் எடுக்கிறாரு. அதில் வந்து முருகனுக்கும் இந்திரனோட மகள் தேவயானிக்கும் திருமணம் நடந்த நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். இது வந்து மெயினாக எங்கே நடந்தது அப்படின்னா, திருப்பரங்குன்றத்தில் பங்குனி உத்திர திருநாள், பங்குனி உத்திரத்தில் திருமணம் நடந்தது. இந்த திருப்பரங்குன்றத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகன் மணக்கோலத்தில் காட்சியளிப்பார். அவ்வளோ அழகாக மணக்கோலத்தில் காட்சியளிப்பார். அதனால் திருப்பரங்குன்றம் சென்று அங்கு நடக்கும் முருகனுக்கும் தெய்வயானிக்கும் நடக்கக்கூடிய திருமணத்தை பார்த்து வருவது மிக மிக சிறப்பு. ஏனென்றால் சீக்கிரமாகவே அவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்குற வர்றவங்களுக்கு பாதிக்கு மேலே இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் இப்போ வந்து நிறையா வந்துட்டு இருக்குங்க. இப்போ இந்த பங்குனி உத்திர திருநாளில் வந்து யார் யாருக்கு திருமணம் நடந்தது அப்படின்னா, தெய்வ திருமணங்கள் நடந்தது அப்படின்னா, பார்வதிக்கும் சிவனுக்கும் திருமண நாள் ஆன நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். இதே நாளில் தான் தெய்வயானிக்கும் முருகனுக்கும் திருமணம் நடந்தது, ராமருக்கும் சீதாவுக்கும் திருமணம் நடந்தது, ஆண்டாளுக்கு திருமணம் நடந்த நாளும் இந்த நாள் தான். இதே போல எல்லா பல தெய்வங்களுக்கு திருமணம் நடந்த நாள் இந்த பங்குனி உத்திர திருநாள். இந்த திருநாளில் தான் நம்மளுக்கு அர்ஜுனர், வில்லாளன் அர்ஜுனன் உதித்த நட்சத்திரம். அதே போல மணிகண்டனாக இருந்த சாஸ்தா ஐயப்பனாக அவதரித்த நாளும் இந்த பங்குனி உத்திர திருநாள் தான். அப்படின்னா எவ்வளவு மிகவும் விசேஷம் வாய்ந்த இந்த பங்குனி உத்திர திருநாளில் மணமாகாத ஆண்களும் மணமாகாத பெண்களும் சென்று இந்த பங்குனி உத்திரத்தில் நடக்கக்கூடிய திருமணத்தை பார்த்து வணங்கி வேண்டி வருவது மிக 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 நல்லது. அவங்களுக்கு திருமணம் விரைவாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த பங்குனி உத்தர திருநாளில் உண்டாகும். சார், இப்போ திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் தான் இதை வந்து போய் வழிபடணுமா அப்படின்னா அப்படி இல்லைங்க. இப்போ கல்யாணமான ஆண்களும் பெண்களும் இப்போ ஏதோ ஒரு சண்டையில் பிரிந்திருக்காங்கன்னா அவங்களும் போய் இந்த நாளில் வந்து வழிபடலாம். அதே போல் அரசாங்க வேலை இல்லை ஏதாவது ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், இல்லை ஒரு முக்கியமான வெளிநாடுக்கு போகணும். ஏன்னா இந்த மாதத்தில் 12வது ராசி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து குருவோட ராசி, மீன ராசிங்கிறது குருவோட ராசி. அந்த ராசியில் இப்போ வந்து சூரியன் பிரவேசிக்கிறார். அப்போ அரசாங்க வேலைகள், பிள்ளைகளுக்கு ட்ரை பண்ணுறது, பிள்ளைகள் ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புகளுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த நாளில் போய் நம்ம வழிபட்டுட்டு வந்தாவே எல்லாவோட வாழ்க்கை சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து இப்போ எல்லாமே திருமணமாகும், வேலை கிடைக்கும், வெளிநாட்டு யோகம் கிடைக்கும், பிரிந்த கணவன் மனைவிகள் எல்லாமே ஒன்று கூடுவார்கள். சரிங்க, இப்போ வந்து நம்ம போய் அங்கே போய் வழிபடுகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தாலி கயிறு இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் கயிறு, தாலி கயிறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாங்கல்ய கயிறையும் மஞ்சள் குங்குமம், ஒரு தாம்பூலம், அதில் ஒரு தட்சணை வச்சு வெத்தலை பாக்கு தட்சணை. இப்போ நம்ம தாம்பூலம் அப்படின்னு சொன்னாவே பாக்கு இன்க்ளூட் பண்ணி தாங்க கொடுக்கணும், தனியாக கொடுத்துடக்கூடாது. அது கூட மஞ்சள் குங்குமம் ஒரு தட்சணை வைத்து இப்போ கல்யாணம் பார்த்துட்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்தாவே பெரிய பெரிய யோகங்கள் உங்களுக்கு கைகூடும். அன்றைக்கு அன்னதானம் செய்வது மிகவும் விசேஷம். குலதெய்வ கோயிலுக்கு சென்று அன்று அன்னதானம் செய்வது எல்லாவித தோஷங்களையும் நீக்கி வாழ்வில் வெற்றி பெற வைக்கக்கூடிய நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி உத்திர திருநாளில் போய் மெயினாக வந்து மணமாகாத ஆண்களும் பெண்களும் போய் வழிபட்டு வரக்கூடிய நாள் இந்த பங்குனி உத்திர திருநாள். சரிங்க சார், இந்த பங்குனி உத்திர திருநாளில் இப்போ நான் என்னால் கோயிலுக்கே போக முடியல, நான் வீட்டில் இருந்து எப்படி வழிபடணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, வீட்டில் ஒரு நெய்வேத்தியம் முருகனுக்கு வந்து நம்மளுக்கு சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடுவது மிகவும் நல்லது. அந்த சர்க்கரை பொங்கலுக்கு பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, குழந்தைகளுக்கு எல்லாமே நம்ம தானமாக கொடுத்துட்டு வந்தாவே மிக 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 விசேஷமான நாள் இந்த பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி உத்திர திருநாளில் நீங்கள் முருகனுக்கு வந்து நடந்து போகிறாங்க இல்லையா, இப்போ அன்றைக்கி வந்து காவடி எடுப்பது மிகவும் விசேஷம். அவங்களுக்கு நீர்மோர் கொடுப்பது மிகவும் விசேஷம். ஏன்னா இப்போ வந்து நம்மளுக்கு கோடை காலம் ஆரம்பமாயிடுச்சு இல்லைங்களா, அதனால் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து நீர்மோர் கொடுப்பதும், அவங்க வழியில் நடந்து வராங்கன்னா காவடி தூக்கிட்டு வரும்போது பாதங்களுக்கு நீங்கள் தண்ணீர் சேர்ப்பதும் மிக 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 அவங்களுக்கு பாத பூஜை செல்வதும் மிக மிக விசேஷம். இப்போ ஒரு பொதுவான இது இப்போ வந்து என்ன, கோடை காலம் ஆரம்பிக்க போகுது. நீங்கள் இப்போ பறவைகளுக்கு தண்ணீர் வீட்டில் மொட்டை மாடி இருந்தால் மொட்டை மாடியில் தண்ணீர் வைப்பதும், அதே போல் தானியங்கள் வைப்பதும் மிக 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 சிறப்பு. இது வந்து எல்லா தோஷங்களுக்கும் எல்லா விதமான யோகங்களையும் வரவழைக்கக்கூடிய ஒரு சின்ன தந்திரம் இந்த இதில் இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணி, அதாவது தண்ணீரும் தானியமும் வைத்து முருகனை வேண்டி வணங்கி எல்லா செல்வங்களையும் வளங்களையும் பெற்று நலமோட வாழ பங்குனி உத்திர திருநாள் வாழ்த்தும் உங்கள் அன்பு நண்பன் மல்லிகார்ஜுனன். நன்றி, வணக்கம்.